அமெரிக்காவினுடைய அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறை பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்துவோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்திட்டு மிக விரைவாக அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறார். இந்தியாவை சார்ந்த 104 பேர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறது பெரிய செய்தி இல்லை. அவங்களுடைய கை கால்கள்லையும் விலங்கிடப்பட்டு கொண்டு வரப்பட்டது தான் மிகப்பெரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்திய மக்களை அவர் அவமானப்படுத்திட்டாங்க அமெரிக்கா, ஏன் பாஜக அரசு மௌனமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறோம். இல்லை எல்லா நாடுகளும் இப்படி அமைதியாக தான் இருந்ததா அப்படின்னா இல்லை. கொலம்பியாவிலையும் அங்க இருக்கக்கூடிய 200க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகளை அந்த நாட்டிற்கு இதே மாதிரியான ஒரு சூழல்ல தான் அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க அரசாங்கம் அனுப்புகிறது. ஆனா கஸ்டாவா பெட்ரோவா, அதாவது கொலம்பியாவினுடைய ஜனாதிபதி, என்னுடைய மக்கள் கிரிமினல் குற்றவாளிகள் அல்ல, அவங்கள கையிலையும் காலையும் விலங்கு போடப்பட்டு அழைத்து வரப்படக்கூடிய அந்த அமெரிக்க விமானத்தை என்னுடைய நாட்டில் நான் தரையிறங்க விடமாட்டேன்னு திரும்ப அனுப்புனார். அதற்கு பிறகு தன்னுடைய ஜனாதிபதியினுடைய விமானத்தையும் அனுப்பி தன்னுடைய மக்களை கூட்டிட்டு வரணுங்கிறது தான் அவருடைய விருப்பமாக இருந்தது. பிறகு 2 பயணிகள் விமானத்தை அனுப்பி கண்ணியமான முறையில அவர்கள் கொலம்பியாவிற்கு அழைத்து வரப்பட்டாங்க. கை கால்களில் விலங்கிடப்படாத அந்த மக்களுடைய புகைப்படத்தை எடுத்து தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டாரு பெட்ரோ. அந்த ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய மனப்பாங்கு ஏன் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இல்லை அப்படின்னு கேட்க நான் விருப்பப்படலை. அவருக்கும் வேணுங்கிறது தான் எதிர்பார்ப்பு. ஒன்றிய பாஜக அரசு இப்படித்தான் மக்களை அணுகுதா அப்படின்னா அதற்கான எடுத்துக்காட்டுகளும் இருக்கிறது. கொரோனா நேரத்தில் லாக்டவுன், அதாவது 2020 மார்ச் 24 திடீர்னு போடுறாங்க. உடனே பஸ் சேவைகள், ரயில் சேவைகள் எல்லாமே உடனே நிறுத்தப்படுகிறது. புலம்பெயர் தொழிலாளர்கள் எல்லா மாநிலங்கள்லேருந்தும் இருக்கிறாங்க. இன்னொரு மாநிலத்திற்கு எல்லாமே சாறை சாறையாக நடந்து போய் ரோட்லேயே மடிந்து போனவங்க எத்தனை பேர். அப்போ ட்ரெயினை வந்து அனுப்பலை ஒன்றிய பாஜக அரசாங்கம். இப்போ கூட ஃப்ளைட்டை அனுப்பாமல் அங்கே இருக்கக்கூடிய இந்திய மக்களை பழி வாங்கிருச்சோ அப்படிங்கிற கேள்வியை நம்மளை எழுப்ப வைத்திருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. ஏன் இப்படியான நிலைமையில் இருக்கிறாங்க? அதற்கு பிறகு அந்த கொரோனா லாக்டவுனில் ஸ்பெஷல் ட்ரெயின் அரேஞ்ச் பண்ணப்பட்டதும் கூட புலம்பெயர் தொழிலாளர்கள்கிட்ட கட்டணம் வாங்கினாங்க. உச்சநீதிமன்றம் வரைக்கும் அந்த வழக்கு போய் அவர்கள் ஏற்கனவே நொந்து போயிருக்கிறாங்க, நீங்க கட்டணம் வாங்கக்கூடாது அப்படிங்கிற உத்தரவு போட்டுச்சு. அவர்களுக்கான உணவை அந்தந்த மாநில அரசாங்கங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துச்சு. ஒன்றிய பாஜக அரசாங்கம் எத்தனை பேர் வந்து இறந்து போனாங்க, டிராவல் பண்ணாங்கிற டேட்டாவை எங்க கிட்ட இல்லை அப்படின்னாங்க. இந்த மாதிரியான எடுத்துக்காட்டுகள் இருக்கு. ஆனா அதே சமயத்துல கொரோனா நேரத்துல வெளிநாடுகள்ல இருந்த நல்லா செட்டில் ஆனவங்களை இந்தியாவினுடைய இராணுவ படை விமானமும் பயணிகள் விமானமும் போய் ஃப்ரீயா அழைச்சிட்டு வந்தாங்க. இங்க இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு அப்படியான ஒரு நிலைமை இல்லை. அதே மாதிரிதான் சட்டவிரோதமாக குடியேறி கொடுக்க இந்திய மக்களுக்கும் இன்னைக்கு அமெரிக்காவில் இதே மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறது. இதெல்லாம் மாற்றப்பட வேண்டுங்கிறதா. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை நம்ம எடுத்துக்கலாம். அகதிகள் முகாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அகதிகள் இல்லை, எங்களுடைய தொப்புள் கொடி உறவு அப்படிங்கிற பிரதிபலிக்கிற விதமா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் அப்படின்னு சொல்லி பேர் மாத்தினார். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் துறை அப்படிங்கிற பேர் இருந்தது. தான் பதவியேற்றதற்கு பிறகு வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அப்படின்னு பேர் மாத்தினார். பொருளாதார சிக்கல்ல இலங்கை சிக்கி தவிச்சது போது கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் செலவுல இங்கிருந்து மருத்துவ பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனுப்பி வைத்தாங்க.
உக்ரைன்ல மாணவர்கள் எல்லாம் இந்த போரால பாதிக்கப்பட்ட போது எம்பிக்கள் கொண்ட குழு அமைத்து நேரடியாக அங்கவே போகிறதுக்காக முயற்சிகள்ல ஈடுபட்டாங்க. ஆனால் ஒன்றிய பாஜக அரசாங்கம் அதுக்கு அனுமதிக்கலை. ஆனால் டெல்லியில இருந்து கொண்டு அத்தனை தமிழ்நாட்டு மக்களையும் மிக பத்திரமாக கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்தாங்கிறது மட்டுமே அல்ல, அவர்கள் டிராவல் பண்ண செலவு, அவர்களுக்கான ஃபுட்டு, இது எல்லாமே கிட்டத்தட்ட 3.5 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசாங்கம் செலவிட்டது. ஒரு அரசாங்கம் எங்க இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, தன்னுடைய மக்களை எப்படி அணுகணும் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எப்படி அணுகக்கூடாது என்பதற்கான உதாரணம் ஒன்றிய பாஜக அரசு.